அம்மா, இன்னைக்கு Sunday என்ன சமையல்?
நடி இன்னைக்கா வா பார்க்கலாமா? இங்கே பாரு, மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து சீலா மீன்.
ஓகே.
இது வறக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன் க்ளீன் பண்ணி.
ம்.
இது வந்து தலை வால் கொஞ்சம் கண்டம்லாம் போட்டு வந்து இது குழம்புக்கு ரெடி பண்ணுறதுக்காக வச்சிருக்கேன்.
Okay done.
குழம்புக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் அங்கே மசாலா ஐட்டம் எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
இங்கே பாரு, அடுப்பில் எல்லாம் ரெடியாக வச்சுட்டேன். இப்போ நீ ஓகே சொன்னால் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆமாம்,
உன்னோட மீன் குழம்பு ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம். இப்போ சட்டு புட்டுன்னு கடகடன்னு செஞ்சிடலாம். அதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஓகே வா, ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம்.
ஓகேம்மா, டன். சமையல் உள்ள போகலாம்.
இப்போ கடாய் காயறதுக்கு டைம் கொடுக்கணும். கொஞ்சம் ஈரமாக இருக்கு இல்லையா, காயட்டும். எப்பவும் போல் நம்ம சாமியை கும்பிட்டுக்கலாம், நல்லா சீக்கிரம் வரணுன்ட்டு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு. மீன் குழம்புக்கு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்போதான் நல்லா இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும் மீன் குழம்புக்கு. அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே தள்ளிக்க கொஞ்சம் பொரியும் கருவேப்பிலை, அப்புறம் ஆனியன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ
வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு உப்பு சேர்க்கவும்.
அது சேர்க்கணும். டிப்ஸ், கல் உப்பு சேர்த்தா 5 மினிட்ஸ்ன்றது 2 மினிட்ஸ்ல ஆகிடும். கொஞ்சம் கல் உப்பு.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, கோல்டன் ப்ரௌனா. இப்போ இந்த நேரத்தில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளியும் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம்.
இது ரெண்டுமே நல்லா வதங்கணும்ல?
ஆமாம், நல்லா வதங்கணும்.
ஓகே, வதங்குங்க. பாய்.
வதங்கிறதுக்கு ரெஸ்ட் விடலாம். இப்போ மீனுக்கு எல்லாமே வதங்கிட்டு இருக்கும். குழம்புக்கு வெங்காயம் தக்காளி தான். அந்த கேப்ல வந்து நம்ம மீன் வந்து மசாலா வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஓகே வா, எல்லாம் சிம்பிள் தான், ஈஸியாக பண்ணிடலாம்.
ஓகே டன்.
ஃபர்ஸ்ட் வந்து குழம்பு மிளகாத்தூள், எவ்வளோ மீனுக்கோ அதுக்கேற்ற மாதிரி காரம் போட்டுக்கலாம்.
ஓகே.
அதுக்கு வந்து மஞ்சத்தூள் ஒரு ஆஃப், சால்ட் வந்து தேவையான அளவு. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளிப்புக்கு வந்து தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி ஃப்ளேவருக்கு. இது என்னோட ஸ்டைலு, சூப்பராக இருக்கும் இது இப்படி வரத்தாலும் மீன்.
ஓகே. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுமா?
இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் இன்னும் ஹைலைட் வந்து அதுக்கு வந்து புளி தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன் குழம்பு கரைச்சது, அதையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே.
அப்போ இன்னும் எக்ஸ்ட்ரா புளிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.
ஓகே.
மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த நேரத்தில் வந்து தேவையான புளி தண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு மீனா, மீன் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா ஃபில்டர் பண்ணி மசாலாக்கு ரெடி பண்ணிக்கணும், எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் மசாலா ரொம்ப தண்ணியாயிடும் அப்படி போட்டால். இப்போ வந்து ஒரு ஒரு மீனாக இப்படி மசாலாவை எடுத்து இப்படி முன்னையும் பின்னையும் பரட்டி மசாலா அப்ளை பண்ணி வச்சிடலாம். மீனுக்கு மசாலா எல்லாம் நல்லா போட்டாச்சு. இது மீன் குழம்பு ரெடி ஆகிற வரைக்கும் ஊறுனா போதும், அந்த டைம் போதும், ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் இதை வறுத்தெல்லாம் புளிப்பு காரம் எல்லாம் நல்லா ஊறி இருக்கும். டேஸ்டான மீன் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு, வறுத்த மீன்.
ஓகே.
இங்க பத்தியா நல்லா மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த நேரத்துல நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், தேவையான அளவு.
ஓகே,
அப்படியே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு
மிளகாத்தூள், மஞ்சத்தூள்.
அது எல்லா குழம்புக்கும் அவங்க ரெண்டு பேரையும் போட்டாதான் நல்லா கலர் இருக்கும். இப்போ இந்த காரமும் கொஞ்சம் வதங்கட்டும் இந்த மிளகாத்தூள்லாம். பாத்தியா மசாலாவோடய இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்துல புளி கரைசல் ஊத்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த டைம்ல எது தேவைப்பட்டாலும் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புல உப்பு எல்லாம் கரெக்டா பார்த்துட்டு அந்த நேரத்துல வந்து 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது மீன் குழம்புக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். கொதிச்சு வர சொல்ல அந்த ஃபிளேவர் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும்.
குளிச்சுட்டு வந்து எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா, எப்படா மீன் குழம்பு ரெடி ஆகும் சாப்பிடலாம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் மீன் வேற வரப்பாங்க, அதில் வேற நமக்கு எந்த மீனுன்னு வந்து செலக்ட் பண்ணி வைக்கிறது ஒரு பெரிய வேலையா இருக்கும். என்னம்மா எப்போதாம்மா குழம்பு ரெடி ஆகும்?
இதோ ரெடி ஆயிடுச்சுடி. இப்ப மீன் போடலாவா?
சரி, ஓகே
போட்டேன்னா அழகா குழம்பு ஒரு கொதி கொதிச்சா மீன் குழம்பு ரெடி.
ஓகே.
பத்தியா இப்ப நல்லா திக்கா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு மீனா இறக்கலாம். இவங்களை அழுங்காம குலுங்காம போட்டா சூப்பரா அவங்க ரெடி ஆயிடுவாங்க. கொதிச்சு மீன் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இவங்க ஒரு கொதி கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சோடனே நல்லா வெந்துடுவாங்க. வெந்தவொடனே என்ன பண்ணணும்? லாஸ்ட் ஃபினிஷிங்கு கொத்தமல்லி தூவி,
கொத்தமல்லி போடலன்னா மீன் குழம்பு ரெடி ஆகாதா?
இல்லை கொத்தமல்லி தூவி மூடி விட்டுடலாம். அப்பதான் திறந்த உடனே எல்லாருக்கும் வாசனை வரும்.
சரி, ஓகே. சீக்கிரமா ரெடி ஆகுங்க, பசிக்குது. மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சே.
இப்ப பாத்தியா மீன் எல்லாம் நல்லா வெந்து மேல வந்திருக்கு, தெரியுதா? இந்த மாதிரி எடுத்து காட்டுறேன்.
மாங்காய் போடலான்னு பார்த்தா தான் வந்து மாங்காய் சீசன் கிடைக்கல.
மாங்காய் இப்ப கிடைக்கல. ஆமா,
இல்லைன்னா மாங்காய் போட்டு தான் அம்மா எப்பவுமே மீன் குழம்பு செய்வாங்க.
தலை, இந்த மீன் இதெல்லாம் பாரு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம் தான். மேல வந்துட்டாங்க அவங்க. இப்ப ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டுடலாம். ஃபினிஷிங் டச் கொடுத்து மூடி வச்சிடலாம்.
கொத்தமல்லி போட்டு
அதுக்கப்புறம் சாப்பிட சொல்ல ஓப்பன் பண்ணா சுட சுட நல்லா வாசமா இருக்கும் மீன் குழம்பு.
மீன் குழம்பு ரெடி.
இப்ப மீன் வறுக்கிறதுக்கு தோசைக்கல் வச்சாச்சு. தோசைக்கல்லை நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்ச உடனே நம்ம எண்ணெய் ஊத்திக்கலாம். மீனுக்கும் நல்லா தாராளமா எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். மீன் நல்லா ஒன்றும் வாசமா இருக்கிறதுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே பரவலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டுட்டு
மீனை வச்சுக்கலாமா?
அது மேலே மீனை வச்சிடலாம். அவங்க அந்த கருவேப்பிலை ஃப்ளேவரோடய இது ஃப்ரை ஆக சொல்ல டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நீ வெய், இப்போ பார்க்க தானே போகிறேன். நான் மீனை சூஸ் பண்ணணும் இப்போ எனக்கு எதுன்னு.
இந்த மீன் தான் கேட்பேன், ஃபர்ஸ்ட் வச்ச மீன் தானே. ஷாமுக்கு தான் கண்டை ரொம்ப பிடிக்கும்.
இதே வேலையா இரு, எப்போ பார்த்தாலும் உன் பையனுக்கே வந்து கொடு.
வாலு அப்பா எடுத்துப்பாரு. அப்ப சுஷ்மி உனக்கு இன்னாடி மிஞ்சம், தலை தாண்டி உனக்கு.
தலைலாம் நீயே உன் தலையில வச்சுக்கோ, நான் சாப்பிட மாட்டேன் அதெல்லாம்.
ஏய் நல்லா இருக்கு டேஸ்ட், அதுலதான் சத்து இருக்கு. நீ எப்ப சுஷ்மி எனக்கு செஞ்சு தருவ இதெல்லாம்?
கூடிய விரைவில்.
கத்துக்கோ எல்லாத்தையும் சீக்கிரம். நான் ரெஸ்ட் எடுப்பேன்ல, நான் சொல்லுவேன், ஆர்டர் போடுவேன், நீ எனக்கு செஞ்சு எடுத்து வந்து தரணும்.
அப்புறம் நீ என்கிட்ட அவுட் ஆயிடுவே.
நான் ஏன்
என் சமையல் நல்லா இருக்கு எல்லாரும் வந்து கேட்பாங்க.
ஆமா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? பெருமை தான் பண்ணுவேன், என் பொண்ணு சமையல் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. நான் அது அப்பெல்லாம் ஆக மாட்டேன். செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டு இருப்பேன், ரெஸ்ட் எடுப்பேன்.
சரி, மீன்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். எனக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு வச்சது தான்.
சென்டரு அப்ப இதுவும் எடுப்போம், இதுவும் நல்லா இருக்கு பாரு.
ஆமாம், அந்த ரெண்டுல என் பேரை எழுதி வச்சுடு, நான் யாருக்கும் தரமாட்டேன்.
அது திருப்பி போட சொல்ல யார் யாருக்கு போதும். இப்போ பத்தியா மீன் வறுவல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெல்லாம் மேல பிரிஞ்சு வருது பாரு. இதுதான் நல்லா கோல்டாகவும் கோல்டன் ப்ரௌனாகவும் ஆயிடுச்சு.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு.
இப்ப சுட சுட சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
அவ்வளோதான், போய் சாப்பிட்றலாம். சிக்கன் 65 சைட் பை சைடு ready ஆகிட்டு இருக்கு. இது எல்லாமே முடிஞ்சதும் நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் போய் சாப்பிடுங்க. பாய்.